என் உலகே நீ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சின்ன பொண்ணு சேனல்லேருந்து உங்களுக்காக பழனி பாதகத்தை போகிறோம். நான் உங்களுக்கு அதை வீடியோவாக போட்டுட்ருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழுவிலேருந்து ஒரு அக்கா எங்களுக்கு இது பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க எங்களுக்கு சொந்தக்கார மாதிரி தான் ஆகுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா சேஃப்டியும் இது பண்ணி தராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கா நைட்டு கிளம்புறாங்க, ஒரு ரெண்டு மணி போல் உங்களுக்கு கிளம்புறாங்க. கிளம்பி தாராபுரம் எப்படி இருந்தாலும் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் தாராபுரம் வந்துடலாம். வந்தீங்கன்னா ந மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே ரெண்டு மணிக்குள்ளே வந்துடலாம். வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டபம் ஃபுல் சேஃப்டி. ஆனால் பூரா இதில் வந்து பெண்கள் தான் அதிகமாக வரத்தாட்டிக்கு உங்களுக்கு பாதுகாப்பான மண்டபம். அதுக்கப்புறம் த பழனியில் ஒரு மண்டபம் பிடிச்சிக்கிறாங்க உங்களுக்கு. இது பீஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் எட்நூறுரூவா. உங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு, டீ எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ஃபுல் சேஃப்டி. அது இல்லாமல் நீங்கள் போக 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 உங்களுக்கு தண்ணி ஏதாச்சும் வேணுனாலும் உங்களுக்கு வந்து இடையில இடையில கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த இதுவாக இருந்தாலும் வந்து எங்களை வந்து அடுத்த டைம் எங்கள் கூட வரோன்னு நினச்சிங்கன்னா நான் உங்களுக்கு மொபைல் நம்பர் தரேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணி நீங்கள் எப்போ வேணால் எங்கள் கூட வந்து சேரலாம் வருஷம் வருஷம். சரிங்களா? Thank you friends. Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அக்காவை வந்து இப்போ எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறாங்க கோயிலுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானத்துக்கு ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு அரிசியோ காய்கறியோ ஏதோ உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு கொடுங்க, உதவியாக இருக்கும். நீங்கள் இன்னமும் இந்த நிறைய பேர்த்துக்கும் மக்களுக்கும் இன்னும் நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you friend. Chinna ponnu சேனலுக்கு எப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணணும். Thank you friend.
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
ஏய் இங்க வா சோபனா. எல்லாத்தையும் ஃபுல்லா கவர் பண்ணி.
அதுதான்.
தெரியுதா?
ஓகே.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகழகான பொம்மைங்களாக இருக்குது. நாங்கள் பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்களுக்கும் ரேட்டு காமிச்சிடலான்னு வீடியோ போடுறோம். பாருங்கள், இது வந்து கொடுவாயிலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் இருக்குது. நாய் பொம்மை, கரடி பொம்மை எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பா பார்த்து வாங்கிக்கோங்க. Okay friends.
Friends, எங்களால் முடியலை சுத்தமாக. இப்போ கிட்டத்தில் தான் கிட்டத்தில்னு சொல்லி எங்களை நட நட நடக்க விட்றாங்க. எங்களால் சுத்தமாக முடியலை. இன்னும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தில் கிட்டத்துலன்னு சொல்லிட்டு எங்களை வந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் முடியாமல் அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நட்டுலே நடக்குது. இவங்க தான் எங்கள் சித்தி. இவங்கனால சுத்தமாக முடியல, தடுமாறிட்டு வராங்க. சொல்லுங்க சித்தி, எவ்வளோ தூரம் வந்து நடத்த கூப்பிட்டு வர்றீங்க? சரி பாய். எங்கள் அப்பா எங்கள் பையன் கூட்டத்தை பாருங்க. சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நடந்து வந்தோம் சாப்பிட்டு. அதை ஒரு மாதிரி இருக்கிற தட்டிக்கெல்லாம் டீ குடிக்க வந்திருக்கோம் டீ கடைக்கு. எங்கே பாடுறா
மண்டபத்துக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அதான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஸ்பீடாக போயிட்டு இருக்கிறோம் நம்ம, வாங்க போய் பார்க்கலாம். கிட்டத்தில் எவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்தோம், கடைசியில் நம்ம வந்து சேர்ந்துட்டோம். வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மண்டபம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மண்டபத்துக்குள்ளே போகிறோம். இந்தா பாருங்கள், உள்ளே வந்தாச்சு. இதுதான் மண்டபம், எப்படி இருக்குது
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாம் டயர்டில் தூங்குறாங்க. எல்லாம் கஷ்டப்பட்டு நடந்து வந்தாங்க. கொடுவாயிலேருந்து தாராபுரம் வரைக்கும் நடந்து வந்திருக்காங்க. எல்லாம் டயர்டில் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பூரி சுடுறக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நைட்டு எல்லாத்துக்கும் அன்னதானமாக பூரி போடுறாங்க இன்றைக்கி. அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கான அலப்பறை இதுதான். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இதுக்கப்புறம் எல்லோரும் ஹாய் சொல்கிறாங்க. எல்லோரும் நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்றைக்கி வந்து பூரி சட்னி எல்லாம் தொட்டுக்க, அது போக எல்லாம் புளிக்குழம்புலாம் வைக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாராபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட நெருங்கி வந்துட்டு இருக்கிறோம். பிரிட்ஜுக்கிட்ட பாருங்கள். இப்போ தான் குளிச்சு எல்லாம் கிளம்புறோம். இனி இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரை ஆகுது. எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறோம்.
இந்த இனிமேல் போயிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். பாய். எல்லாம் பாத யாத்திரை போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பழனி ரோடு ஜாயின் பண்ணிட்டு நாங்கள். பழனி ரோடு சிக்னல் பார்த்துக்குங்க. எல்லாம் நடந்து போகிறோம். எனக்கு எப்போவுமே நீங்கள் இது பண்ணுங்கள். பழனி போக போக நான் உங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணிட்டே இருக்கிறேன். பாய் பாய் சார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. நைட் ரெண்டு மணிக்கு ஆரம்பி நடக்கிறதுக்கு ஆரம்பித்தோம். இப்போ விடிஞ்சிருச்சு.
குச்சியை பார்த்துக்கோ ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க என்ன அலப்பறன்னு,
மூணு மணிக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
குச்சியை பார்த்துக்கோ ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குச்சியை வச்சு இந்த அக்கா அடிக்க போகிற ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் நடக்க முடியாம.
இந்த குச்சியை வச்சு இந்த அக்கா அடிக்க போகிற ஃப்ரெண்ட்ஸ். இந்த அக்கா அடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அக்கா எது சத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் வழி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து அடிக்கடிக்கு உங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. தண்ணி, பிஸ்கெட்டு, உங்களுக்கு எந்த இது அடிக்கடிக்கு டீ எல்லாமே உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. நீங்களும் கலந்துக்கிறனா எங்கள் கூட வந்து கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு அது பா அங்கே சேராக தான் இருக்குதுன்னு நினச்சி நான் போகலான்னு பார்த்தேன். ஆனால் அவங்க சொல்கிறாங்க முள் இருக்குது வராதிங்க, ரொம்ப குத்தும், நான் வர சொல்லலான்னு தான் பார்க்குறேன், ஆனால் முள் குத்தும் வேணாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து விவசாயம் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அந்த முள்ளுலேயும் குத்தி அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. விவசாயம் வந்து எதுவுமே இல்லாமல் நாமளும் இல்லை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, வெங்காயம், தக்காளி எதுவாக இருந்தாலும் விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் நாமளும் இல்லை. ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு அதை பற்றி நம்ம வந்து அசால்ட்டாக விட்டுட்டு போயிட்டுருக்குறோம். ஆனால் அவங்க ஒவ்வொரு அந்த முள் குத்தும் போதும் அது நம்ம மக்களுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த முள்ளை இதுவும் கூட பிடுங்கி வீசி அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
ஆ
பயிர் வளர்ச்சி போடுற மாதிரி உரம்.
ஓகே. ம் இந்த உரம் பேர்
ஆக்டம்பர் ஆக்டம்பர்
ஆக்டம்பாஸ். ஓகே. இது எதுக்கு இது போடுவீங்க?
நஞ்சைக்கு
மஞ்சைக்கு. ஓகே. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் விவசாயம்.
பயிற்சி பயிற்சி எல்லாமே.
இங்கே பாருங்க, இதுக்கு தான் தூவி போட போகிறாங்களாமா. இது வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரோட்டில் போட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா கலந்து இந்த மாதிரி வண்டி கொஞ்சம் ஏற விட்டு கொஞ்சம் இதாயிரும், தூளாயிரும். இதை அப்படியே விசிறி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி விவசாயம் பற்றி நான் இப்போ உங்களுக்கும் ட்ரை பண்ணிட்டு வரேன். Thank you friends. Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆற்றுக்கு வந்துருக்கோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
போங்க போங்க.
ஆத்துக்கு வந்து வச்சுக்கோ. அது எப்படி இப்படியா?
ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரத்துக்கு அடியில் வேர்த்துலேருந்து தண்ணி நீர் வடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பாருங்கள். வாங்க இப்போ ஆற்றுக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுக்கு வந்திருக்கோம். இப்போ வாங்க போய் குளிக்கலாம். எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க, கூட்டத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க போய் குளிக்க போகலாம்.
இந்த அப்பா கொடுத்துருவான்.
வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க வாங்க வாங்க.
யூடியூப் அக்கா?
சாப்பிட்டியா
தானா மூஞ்சி காட்டு. அதுதான் வீடியோ எடுக்கிறேன்.
இங்கே பாரு சாமி.